வணக்கம் and welcome to Fantasy Cricket Today. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, ரிபப்ளிக் டேக்கு ட்ரீம் லெவனில் ஆஃபர்ஸ் வந்து வந்திருக்கு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த ஆஃபர்ஸ் ஒர்த்தா இல்லையா அப்படின்றதையும் நம்ம கடைசியில் பேசுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ட்ரீம் லெவனில் நீங்கள் ரிவார்ட் பேஜுக்கு போனீங்க அப்படின்னா, ரிவார்ட் ஷாப்பில் உங்களுக்கு வந்து ரிபப்ளிக் டே ஸ்பெஷல் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நாலு ரிவார்ட்ஸ் வந்து உங்களால் பார்க்க முடியும். Buy discounted tour passes for Indian tournament அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதாவது இந்தியாவில் நடக்கிற டோர்னமெண்ட்ஸ்க்கு வந்து டிஸ்கவுண்ட் பாஸ் வந்து நீங்கள் ரிபப்ளிக் டே ஸ்பெஷலாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோ கபடி லீக் பாஸ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டொமஸ்டிக் டெஸ்ட் பாஸ், அதுக்கப்புறம் Yuva Kabaddi series pass and then India versus England test pass அப்படின்ற மாதிரி நாலு ஆஃபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கவுண்ட் ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க ரிவார்ட்ஸாக. ஸோ உள்ளே போய் ஒன்றுன்னா வந்து நம்ம பார்த்துடலாம் எந்த அளவுக்கு அது பெனிஃபிட்டாக இருக்குது அப்படின்றத. யூஸ்வலாக வந்து ரிபப்ளிக் டேக்கு வந்து நம்ம கேஷ் போனஸ் ஆஃபர்ஸ் தான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். பட் கேஷ் போனஸ் ஆஃபர் வந்து வரல. இந்த மாதிரி டிஸ்கவுண்ட் ஆஃபர்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒர்த்தா அப்படின்றத நம்ம உள்ள போய் பார்த்தலாம். First Pro Kabaddi League pass உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா five rupees up to fifty percentage off அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு ஆஃபரா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் தான் வருது. இந்த பர்டிகுலர் ரிவார்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நைன்டி ட்ரீம் காயின்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த பர்டிகுலர் ரிவார்டு வந்து உங்களோட my reward பேஜில் வந்துடும். அண்ட் then five rupees மேக்ஸிமமாக இந்த பர்டிகுலர் ஆஃபர்ல இருந்து நீங்கள் வந்து பெனிஃபிட் பெறலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்றது தெரியல. இந்த பர்டிகுலர் ரிவார்டை நீங்கள் வந்து டுவெண்ட்டி எயித் ஜான்குள்ள வந்து யூட்டிலைஸ் பண்ணி ஆகணும், இல்லைனா அது எக்ஸ்பைரி ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைவ் ருபீஸ்க்கு ஒரு ஆஃபர் அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. மனசாட்சியே இல்லாத மாதிரி ட்ரீம் லெவன் இப்போ வந்து நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ யூஸ்வலாக நம்மளுக்கு வந்து ஒரு ரிவார்ட் கொடுக்குறதா இருந்தால் at least twenty five rupees fifty rupees அப்படியாவது இருக்கும். இப்போ ஃபைவ் ருபீஸ் வரையும் இறங்கி வந்துட்டாங்கன்றப்ப ரொம்ப கவலைக்கிடமாக தான் இருக்குது. மேபி ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகிறப்ப நம்ம நிறைய நிறைய அமௌண்ட் வச்சு ரிவார்ட்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Indian test domestic test pass அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப்ன்ட்டு. அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ருபீஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து ஆச்சரியமாக இருக்குது, ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதோட ஒர்த்தும் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி ட்ரீம் காயின்ஸ். அதை வச்சு நீங்கள் இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து டுவெண்ட்டி எய்த் ஜான்குள்ளே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி ஆகணும், இல்லைனா எக்ஸ்பைரி ஆகிடும். இது ரெண்டாவது. மூணாவது ஏதாவது நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா அப்படின்றத உள்ள போய் பார்ப்போம். அதுவும் வந்து ஃபைவ் ருபீஸ்னா நம்ம இதை பற்றி பேசுறதே வேஸ்ட். இங்கே பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஃபைவ் ருபீஸ். ஏன் இந்த மாதிரியான ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்க முடியல. இதை பற்றி உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்ட்டாக வந்து India versus England tour pass at least இதாவது டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரையும் வந்து வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப கம்மியான ரிவார்ட்ஸ் தான் வந்து, அதாவது யூசருக்கு பெனிஃபிட்டே இல்லாத மாதிரி ரிவார்ட்ஸ் தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த பர்டிகுலர் டிஸ்கவுண்ட் பாஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, அதாவது டூர் பாஸ் வேணும் அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டி ட்ரீம் காயின்ஸ் வச்சு நீங்கள் இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா twenty five rupees up to twenty five rupees வரையும் வந்து இந்த பர்டிகுலர் ரிவார்டு மூலமாக நீங்கள் வந்து பெனிஃபிட் பெறலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ that இந்த மாதிரி ரிபப்ளிக் டேக்கு இந்த மாதிரியான மொக்க ஆஃபர் வந்து கொடுக்கறது வந்து ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. மேபி நாளைக்கு ஏதாவது கேஷ் போனஸ் ஆஃபர் வந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதை பற்றின அப்டேட் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இது வரைக்கும் வந்து எந்த கேஷ் போனஸ் ஆஃபரும் வரல. பட் ட்ரீம் பாக்ஸ் ஆஃபர் ஒன்று வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதை பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த வீடியோ நம்ம அதை பற்றி பார்ப்போம். கேஷ் போனஸ் ஆஃபர் வந்தாலும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதை பற்றின வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ இந்த மாதிரியான ஆஃபர்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்க. தென் இந்த மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. அந்த ஃபேண்டசி கிரிக்கெட் டுடே நம்மளோட சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.